தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் கடந்த 14ஆம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். இதையடுத்து அவரின் இறுதி சடங்கு சென்னையில் நடைபெற்றது. இந்நிலையில் ஈவிகேஎஸ் இளங்கோவனின் சொந்த ஊரான ஈரோட்டில் பழைய ரயில் நிலையம் பகுதியில் உள்ள அவரது பூர்வீக இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவரின் தாய் தந்தையின் கல்லறை மற்றும் மகன் திருமகன் ஈவேராவின் கல்லறை ஆகியவற்றின் அருகே ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு கல்லறை அமைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவரின் அஸ்தியை காங்கிரஸ் கட்சியினர் சென்னையிலிருந்து ஈரோட்டுக்கு கொண்டு வந்து அக்கல்லறையில் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். மேலும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.